கடந்த ஆட்சியில் ஆசிரியர் இடமாறுதலில் பல்வேறு குளறுபடிகள் நடைபெறுகிறது, அது சரி செய்யப்படும் என்ற அடிப்படையில் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஆசிரியர் இடமாறுதல் கொள்கை என்று ஒன்றை தமிழ்நாடு அரசு அறிவித்தது. அதன் அடிப்படையில் கடந்த காலங்களில் பெரிய அளவில் சர்ச்சைகள் எழாத வகையில் மாறுதல்கள் நடைபெற்றிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு கல்வியாண்டின் தொடக்கத்தில் ஆசிரியர்களிடமிருந்து மாறுதலுக்கு விண்ணப்பங்கள் பெறுவதாக அறிவித்துவிட்டு மேலிட பரிந்துரைகள் என்ற பெயரில் விதி மீறிய சட்டவிரோதமான முறைகேடான மாறுதல்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த அடிப்படையில் செங்கல்பட்டிலிருந்து நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டி ஒன்றியம் கொடிக்கால் புதூர் தொடக்கப்பள்ளிக்கு வழங்கி இருக்கக்கூடிய இடைநிலை ஆசிரியர் இடமாறுதலை ரத்து செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றம் மாவட்ட தொடக்க கல்வி அலுவலரிடம் முறையீடு செய்திருக்கிறது. மதிப்புமிகு தொடக்க கல்வி இயக்குனர் அவர்கள் தலையிட்டு இந்த இடமாறுதலை ரத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது.